நண்பர்களுக்கு வணக்கம். சென்னையிலிருந்து வேலூர் வரைக்கும் போகிறோமே, சென்னையிலையும் வெயில் அதிகமாக இருக்குது, வேலூர்லேயும் கண்டிப்பாக வெயில் அதிகமாக தான் இருக்கும். சரி, கோயம்பேட்டிலேருந்து ஏறும்போதே ஏசி பஸ்ஸில் ஏறிடுவோமேன்னு ஒரு பஸ்ஸு நினச்சி போய் ஏறினேங்க. இடைநில்லா பேருந்து, நடத்துனர் இல்லாத பேருந்துன்னு ஒரு பேருந்து நின்றுச்சு, போய் ஏறினேன். எஸ் TNSTCயில் ஒரு ஏசி பஸ். பஸ்ஸு உள்ளே ஏறுறதுக்கு முன்னாடியே டிரைவர் சொல்லிட்டாரு, தம்பி எல்லா சீட்டும் ஃபுல்லானா தான் வண்டி எடுப்பேன், அதுக்கு முன்னாடி எடுக்க மாட்டேன், பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆரம்பத்திலேயே அலர்ட் கொடுத்தாரு, அப்பயே நான் சுதாரிச்சிருக்கணும். சரி, நான் இந்த பஸ்ஸில் தான் போயே தீரணும்னு போய் உட்கார்ந்தேன். நான் உட்கார்ந்த சீட்டு லாஸ்ட் சீட்டுக்கு முன்னாடி சீட்டு. நம்ம உட்கார்ந்த உடனே எப்பவும் போல ஒரு ஃபேமிலி வந்து, தம்பி அங்கே மாறிக்கிறீங்களான்னு கேட்கும் இல்லையா, அதே மாதிரி ஒரு ஃபேமிலி கேட்டுச்சு. பக்கத்து சீட்டுக்கு மாறி உட்கார்ந்தேன். எனக்கு பின்னாடி இதுக்கு மேலே சீட்டு இல்லை, நான் உட்கார்ந்தது தான் கடைசி சீட்டு. மேலே தலைக்கு மேலே எட்டி பார்த்தேன் அப்படின்னா ஏசி வெண்டிலேஷனை காணும், உடச்சி வச்சிருக்காங்க. ஓட்ட வழியா டேரெக்டாக ஏசி மண்டை மேலே அடிக்குது. இந்த பஸ்ஸில் டிரைவர் மட்டும் தான் வருவார், கண்டக்டர் இருக்க மாட்டார். அதனால அந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே ஒரு கண்டக்டர் ஏறி டிக்கெட் கொடுக்குறாரு. வேக வேகமாக கொடுத்துட்டு வந்தார். ஒருத்தர் யூபிஐ பேமெண்ட் பண்ணுறேன்னாரு, யூபிஐ பேமெண்ட் பண்ணாரு, அவருக்கு அமௌண்ட் டிடெக்ட் ஆயிடுச்சு, டிக்கெட்டு வரல. டிக்கெட்டை கொடுத்து முடிக்கிறதுக்கே இருபது நிமிஷம். ஏசி பஸ்ஸுங்கிறதுனால நூற்றி அறுபது ரூபா டிக்கெட்டு. இதோட முடிஞ்சிச்சுன்னு பார்த்தா பூந்தமல்லியில் நிப்பாட்டி அங்கே ஒருத்தர் ஏறி டிக்கெட் கொடுக்குறாரு.
பேருந்து.
பேருந்து பயணத்தில் அவசரம் கூடாது. பொதுவாக மோட்டார் வாகனங்களில் பயணம் பண்ணும்போது அவசரம் கூடாது. அதுக்காக இடைநில்லா பேருந்துன்னு சொல்லிட்டு பின்னாடி கிளம்புன பஸ்ஸெல்லாம் முன்னாடி வேலூர் போய் சேர்ந்தா என்னங்க பண்ணுறது? நம்ம கிரக சூழ்நிலை வேலூர் வந்து இறங்கின உடனே மழை வெளுத்து வாங்குது.